என்ன பெரியாத்தா, உன் ஃப்ரெண்டு சின்னாத்தா எங்கிட்டு போயிட்டு வருது?
ம், கூப்பிடு கூப்பிடுறி.
கூப்பிடுறது. கூப்பிடு. ஏ சின்னாத்தா, ஏ சின்னாத்தா, இங்க வா. சின்னாத்தா, நான் கூப்பிடுறது கேட்கலையா? இந்த வேகாத வெயில்ல எங்கிட்டு தள்ளாடிட்டு போயிட்டு வர?
ஏன் உங்களுக்கு என்ன?
எங்களுக்கு என்னவா? இங்க வா. செத்த நேரம் பொழுதும் போக மாட்டேங்குது, ஒன்னும் போக மாட்டேங்குது. கொஞ்ச நேரம் பேசிட்டு போவ. மேல வா. பார்த்து மெதுவா மேலே ஏறு சின்னாத்தோ. என்ன கையில அட்டை எல்லாம் தெரியுது? என்ன பேங்க்ல காசு போட்டு வரியோ?
ஆமா, பேங்க்ல காசு போடுறா காசு. ஏன்டி குமரி பிள்ளையெல்லாம் உட்காந்துக்கிட்டு உசுர வாங்குறீங்க? ஐயோ, முட்டியெல்லாம் வலிக்குதும்மா.
உட்காரு பேசுவோம்.
தண்ணி எடுத்து குடுறி.
இந்தா சின்னாத்தா தண்ணி குடி.
கொண்டாங்கடி கொண்டாங்க. இந்தா இந்த பிள்ளைக்கு அதை குடுமா, வெயில்ல உட்கார வச்சுக்கிட்டு. பா ஏ
எங்க போயிட்டு வர சின்னாத்தா இந்த வேகாத வெயில்ல?
குளத்தட்டைக்கு பதிகிறேனாக, அதான் போய் பார்த்துட்டு வரலான்னு போயிட்டு வர்றேன். போய் பார்த்துட்டு வாரேன். குளத்தட்டைன்னு சொல்லவும் சும்மா இருக்கிறோம்னு குளத்து வேலைக்காவது போகலான்னு போய் பதிஞ்சிட்டு வந்தேன்டி.
இந்த வயசுல குளத்து வேலைக்கு போய் நீ என்ன பண்ண போற?
அதானே இந்த வயசுல போய் என்ன பண்ண போறேன்னு கேக்குறீங்க ஏன்டி குமரி பிள்ளைகளா? மாங்க மாங்க நான் வெட்டி தள்ளுறாக. ஏன் ஏண்டி பெரியாத்தா, நம்மளா சின்ன வயசுல எம்புட்டு விளையாடி பார்த்தா, இப்ப இருக்கிற குமரி பிள்ளையெல்லாம் வீட்டு தெரியல உட்காந்துட்டு புரணி பேசிட்டு தான் இருக்கிறாளுங்க. அங்க வந்து பாருங்க, சின்னவங்க பெரியவங்க எல்லாம் ரெண்டு சட்டியை அள்ளி போட்டுட்டு அவளுக்கு வாடு உட்காந்து பேசிட்டு இருக்கிறாளுங்க. இங்க உட்காந்து பேசுறதா அங்க உட்காந்து பேசுற மாதிரி. இருநூத்தம்பது ரூபா சம்பளமா, கவர்மெண்ட் லீவுனா நமக்கும் லீவா, வலிக்குதான்னு கேக்குறேன். வரீங்களா இல்லையாடி? அதான் போய் பாஞ்சுட்டேன்.
நீ பதிஞ்சிட்ட, இப்ப வந்து சொல்ற. முன்னாடியே சொல்லியிருந்தா நாங்களும் பதிஞ்சிருப்போம்ல. அடுத்து எப்ப வர்றாங்க?
இப்ப என்ன, நாளைக்கு நாளைக்கு வர்றாங்களாம் பெரிய இடத்துல இருந்து. வர்றீங்களா? காலையில வெள்ளனா பிள்ளைகளுக்கு சமைச்சு வச்சுட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் அனுப்பி விட்டு வாங்க. ஆளை காட்டி விடுறேன், பதிவு பண்ணிட்டு வருவீங்க. ஏ பெரியாத்தா, காலையில வர்றியாடி?
சின்னாத்தாவே வேலைக்கு போகும்போது நம்மளாம் என்ன, நம்மளும் போய் இங்கே உட்காந்து பேசுறதுக்கு அங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கலாம்.
எங்க இத வச்சுக்கிட்டு நான் வேலை செய்யறதா இத பாக்குறதா, அப்புறம் என்ன பண்றது?
நானும் ரெண்டு மூணு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கனால தான் சின்னாத்தா எங்கள் புருஷன் என்னை போக விட மாட்டேங்கிறாரு. இல்லைன்னா போகலாம்.
அடி போங்கடி, என்னமோ வ பேசுற ஆளுக. புள்ளைய வச்சுட்டு இவ வரலேங்கிறா, ஏழூறு ஆப்ரேஷன் பண்ணிருக்கேன் வரலேங்கிறா. அங்க போய் பாருங்க, ஒரு குளத்தையா மாங்கு மாங்குன்னு வெட்டுறாங்க. ஒரு சட்டியை அள்ளி போடுற ஆளுக, அங்கிட்டு ஒரு தூர வாக்கி தூக்கி போடுற ஆளுக. தெரிஞ்ச வரைஞ்ச தோட்டத்துல எல்லாம் களை எடுத்து போட்டு ரெண்டு மணி ஆனா வீட்டுக்கு வந்துடுற ஆளுக. இவங்களால வர முடியாதா? வரலன்னா போங்கடி, புள்ளைய தூக்கிட்டு வா. ஆளும் பேருமா சட்டியை தூக்குறமா தூக்கிக்கலாம். நீ ஒண்ணும் மாங்க மாங்கெல்லாம் வெட்ட வேணாம். ஒரு சட்டியை தூக்கி அங்கிட்டு போடினா அந்த சட்டியை தூக்கி அங்கிட்டு போட போறாங்க. என்னம்மா பேசுறாளுங்க. இரநூத்தம்பது ரூபா வலிக்குதாடி உங்களுக்கெல்லாம்? வயசான நானே போறேங்கிறேன், உங்களுக்கெல்லாம் என்ன வீட்டுல உட்காந்துருக்கிறதுக்கு? வர்ற ஆளுகளா? வருவீங்களாடி நாளைக்கு? வரீங்களா? அப்ப இவளோட நீ வா நாளைக்கு பதிய.
நான் வரலப்பா, இந்த வெயில்ல கருத்து போயிருவேப்பா.
ம், கருத்து போயிருவேன் ரொம்பத்தான். வாடி போயிட்டு வரலாம், இல்ல ஆளும் பெருமா பேசிட்டு குளத்து வேலைக்கு.
ம். கருத்து போயிருவேன்.
ம், பெரிய காலம் போன கடைசியில வெள்ளையாகி போய் ஊர்ல போய் சொல்லிக்க போறாளா. ஏ ஏண்டி நீ வேற வாடி போய் உட்காந்து குளத்து வேலையில பேசிட்டு வரலானா? அடி இங்க உட்காந்து பேசுறதா அங்க உட்காந்து ஆட்டடிப்ப வாடி.
ம், நான் கருப்பாவா இருக்க, எனக்கு என்ன?
ஆ, நல்லா பளின்னு இருக்க. வீட்டுல இருக்கிற லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி கடி பெரியாத்தா, இருட்டா இருந்தா வெளிச்சம் அடிக்கும்ல. பெரியாத்தாக்கு வந்த வாழ்வை பாரு. போ இழுத்து பொத்திக்க கரு.